வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. நடிகர் திலகம் சிவாஜியின் வெள்ளி விழா ஓடிய திரைப்படங்கள் விவரம். எந்த திரையரங்கில் எந்தெந்த திரைப்படங்கள் வெள்ளி விழா ஓடியது என்ற விவரங்களை இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். முதலாவதாக சென்னை சாந்தி திரையரங்கு. இந்த திரையரங்கில் நடிகர் திலகத்தின் வெள்ளி விழா ஓடிய திரைப்படங்கள் பற்றிய விவரம். முதலாவதாக பாவ மன்னிப்பு 177 நாட்கள், இரண்டாவது திருவிளையாடல் 179 நாட்கள், வசந்த மாளிகை 176 நாட்கள், தங்கப்பதக்கம் 181 நாட்கள், திரிசூலம் 175 நாட்கள், முதல் மரியாதை 177 நாட்கள். இரண்டாவதாக சென்னை சித்ரா திரையரங்கு. இந்த திரையரங்கில் ஓடிய நடிகர் திலகத்தின் வெள்ளி விழா திரைப்படம் பாசமலர், ஓடிய நாட்கள் 176. மூன்றாவதாக சென்னை கிரவுண்ட் திரையரங்கு. இந்த திரையரங்கில் ஓடிய நடிகர் திலகத்தின் வெள்ளி விழா திரைப்படங்கள் திருவிளையாடல் 179 நாட்கள், தங்கப்பதக்கம் 176 நாட்கள், திரிசூலம் 175 நாட்கள். நான்காவதாக சென்னை புவனேஸ்வரி திரையரங்கு. இந்த திரையரங்கில் ஓடிய நடிகர் திலகத்தின் வெள்ளி விழா திரைப்படங்கள் திருவிளையாடல் 179 நாட்கள், தங்கப்பதக்கம் 176 நாட்கள், திரிசூலம் 175 நாட்கள். ஐந்தாவதாக சென்னை பாலா அபிராமி. இந்த திரையரங்கில் ஓடிய நடிகர் திலகத்தின் திரைப்படம் படிக்காதவன், ஓடிய நாட்கள் 175 நாட்கள். 6 சென்னை அபிராமி. இந்த திரையரங்கில் ஓடிய நடிகர் திலகத்தின் வெள்ளி விழா திரைப்படம் தேவர் மகன், ஓடிய நாட்கள் 175 நாட்கள். ஏழாவதாக சென்னை ஆல்பர்ட் அண்ட் பேபி ஆல்பர்ட் திரையரங்கு. இந்த தியேட்டரில் ஓடிய நடிகர் திலகத்தின் வெள்ளி விழா திரைப்படம் படையப்பா 210 நாட்கள். எட்டாவதாக சென்னை அபிராமி அன்று சக்தி அபிராமி. இந்த திரையரங்கில் ஓடிய நடிகர் திலகத்தின் திரைப்படம் படையப்பா 210 நாட்கள். ஒன்பதாவதாக சென்னை உதயம் அன்று சந்திரன் திரையரங்கம். இந்த திரையரங்கில் ஓடிய நடிகர் திலகத்தின் திரைப்படம் படையப்பா 181 நாட்கள். பத்தாவதாக சென்னை பிருந்தா. இந்த திரையரங்கில் ஓடிய நடிகர் திலகத்தின் திரைப்படம் படையப்பா, ஓடிய நாட்கள் 175 நாட்கள். அடுத்ததாக மதுரையை பற்றிய தகவல்கள். 11வதாக மதுரை நியூ சினிமாவில் நடிகர் திலகத்தின் வெள்ளி விழா திரைப்படங்கள். 1 வீரபாண்டிய கட்டபொம்மன் 181 நாட்கள். இரண்டாவதாக வசந்த மாளிகை 200 நாட்கள். 12வதாக மதுரை சிந்தாமணி திரையரங்கில் ஓடிய நடிகர் திலகத்தின் வெள்ளி விழா திரைப்படங்கள் பாகப் பிரிவினை 216 நாட்கள். அடுத்ததாக தியாகம் 175 நாட்கள். மூன்றாவதாக திரிசூலம் 200 நாட்கள். 13வதாக மதுரை சென்ட்ரல் திரையரங்கில் ஓடிய நடிகர் திலகத்தின் வெள்ளி விழா திரைப்படங்கள் பட்டிக்காடா பட்டணமா 182 நாட்கள், படிக்காதவன் 175 நாட்கள். 14வதாக மதுரை சினிப்பிரியா அண்ட் மினிப்பிரியா திரையரங்கில் ஓடிய நடிகர் திலகத்தின் வெள்ளி விழா திரைப்படங்கள் தீர்ப்பு 177 நாட்கள், நீதிபதி 175 நாட்கள். 15வதாக மதுரை சுகப்பிரியா. இந்த திரையரங்கில் ஓடிய நடிகர் திலகத்தின் வெள்ளி விழா திரைப்படம் சந்திப்பு, ஓடிய நாட்கள் 175.
16வதாக மதுரை மீனாட்சி அன்று ஸ்ரீ மீனாட்சி பாரடைஸ். இந்த திரையரங்கில் ஓடிய நடிகர் திலகத்தின் வெள்ளி விழா திரைப்படம் தேவர் மகன். ஓடிய நாட்கள் 180. 17வதாக மதுரை அமிர்தம் திரையரங்கில் ஓடிய நடிகர் திலகத்தின் வெள்ளி விழா திரைப்படம் படையப்பா. ஓடிய நாட்கள் 175. 18வதாக திருச்சி வெலிங்டன் திரையரங்கில் நடிகர் திலகத்தின் வெள்ளி விழா ஓடிய திரைப்படம் பராசக்தி. ஓடிய நாட்கள் 245. 19வதாக திருச்சி பிரபாத். இந்த திரையரங்கில் ஓடிய நடிகர் திலகத்தின் வெள்ளி விழா காவியங்கள் தங்கப்பதக்கம் 181 நாட்கள், திரிசூலம் 175 நாட்கள். 20 கோவை கீதாலயாவில் நடிகர் திலகத்தின் வெள்ளி விழா ஓடிய திரைப்படம் திரிசூலம். ஓடிய நாட்கள் 175 நாட்கள். 21 கோவை அர்ச்சனா அண்ட் தர்ஷனா வெள்ளி விழா ஓடிய திரைப்படம் முதல் மரியாதை. ஓடிய நாட்கள் 177. 22 கோவை ராகம் அன்று அனுபல்லவி நடிகர் திலகத்தின் வெள்ளி விழா திரைப்படம் படையப்பா. ஓடிய நாட்கள் 210. 23 சேலம் ஓரியண்டல் நடிகர் திலகத்தின் வெள்ளி விழா ஓடிய திரைப்படம் திரிசூலம். ஓடிய நாட்கள் 175. 24 வேலூர் அப்சரா நடிகர் திலகத்தின் வெள்ளி விழா ஓடிய திரைப்படம் திரிசூலம். ஓடிய நாட்கள் 175. அடுத்ததாக 25 தஞ்சை கமலா நடிகர் திலகத்தின் வெள்ளி விழா ஓடிய திரைப்படம் முதல் மரியாதை. ஓடிய நாட்கள் 177. அடுத்ததாக பெங்களூர் ஸ்டேட் ஸ்கூல் மாஸ்டர் கன்னடம் 188 நாட்கள். 27 கல்கத்தா இம்பீரியல் தர்த்தி 266 நாட்கள். 26 பம்பாய் மினர்வா தர்த்தி 259 நாட்கள். 29 பம்பாய் ஆனந்த் தர்த்தி ஹிந்தி 231 நாட்கள். 30 பம்பாய் அசோக் தர்த்தி ஹிந்தி 203 நாட்கள். 31 டெல்லி நடராஜ் தர்த்தி ஹிந்தி 217 நாட்கள். 32 டெல்லி அம்பா தர்த்தி ஹிந்தி 210 நாட்கள். 33 டெல்லி மோட்டி திரையரங்கில் தர்த்தி இந்தி திரைப்படம் 203 நாட்கள் ஓடியது. 34 டெல்லி லிபர்டி திரையரங்கில் தர்த்தி இந்தி படம் 203 நாட்கள் ஓடியது. 35 கொழும்பு மைலன் திரையரங்கில் பராசக்தி 294 நாட்கள் ஓடியது. 36 கொழும்பு கேபிட்டல் வசந்த மாளிகை 287 நாட்கள் ஓடியது. பைலட் பிரேம்நாத் 189 நாட்கள் ஓடியது. 37 கொழும்பு பிளாசா வசந்த மாளிகை 175 நாட்கள் ஓடியது. 38 கொழும்பு சென்ட்ரல் திரையரங்கில் உத்தமன் 203 நாட்கள் ஓடியது. 39 கொழும்பு ராஜேஸ்வரா பைலட் பிரேம்நாத் 176 நாட்கள் ஓடியது. 40 கொழும்பு ஜெசிம்பா திரிசூலம் 200 நாட்கள் ஓடியது. 41 யாழ்ப்பாணம் வெலிங்டன் வசந்த மாளிகை 217 நாட்கள் ஓடியது. 42 யாழ்ப்பாணம் ராணி உத்தமன் 179 நாட்களும் திரிசூலம் 189 நாட்களும் ஓடியது. 43 யாழ்ப்பாணம் வின்சர் திரையரங்கில் பைலட் பிரேம்நாத் 222 நாட்கள் ஓடியது. 44 வெள்ளவத்தை சபோய் பைலட் பிரேம்நாத் 189 நாட்கள் ஓடியது.